மக்களே, நம்ம ஹைவேஸில் அல்லது அந்த பைபாஸ் ரோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சாலைகள் ஒன்றாக இணையிற இடத்துல பார்த்தீங்கன்னா வரி வரியாக வெள்ளை கலரில் கோடுகள் மொத்தமாக பட்டையாக போடப்பட்டிருக்கும் சாலைகளில். ஸோ அது வந்து எதுக்காக போடப்பட்டிருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. இதனால எந்த யூஸும் இல்லை. இது வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ஒரு நல்ல மேடோட இல்லை, இது ஒரு ஸ்பீட் பிரேக்கர் ஃபார்மேட்லையும் இல்லை. இது வந்து ஒரு எந்த வகையில் வேகத்தை கட்டுப்படுத்த போகுது, இதனால வாகனங்களுக்கு என்ன யூஸு, ஓட்டுநர்களுக்கு என்ன யூஸுன்னு வந்து நம்ம வந்து சில சமயங்களில் திங்க் பண்ணியிருப்போம் இல்லையா? இதுக்கு பேர் என்னன்னா RumbleStrips. அதாவது இந்த RumbleStrips எதுக்காக யூஸ் பண்றாங்கன்னா, இந்த ஹைவேல இப்போ வந்து ஒரு அன்டைம்லலாம் ரொம்ப நேரம் லாங் லாங் டிஸ்டன்ஸாக ஓட்டுவாங்கல்ல. இப்போ ஹைவேலாம் ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆச்சுன்னா மினிமம் ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் போகும். இந்த மாதிரி 200-300 கிலோமீட்டர் போகிற இந்த வாகனங்களுக்காகவே அங்கே இருக்க ஓட்டுநர்கள் தூங்கிடக்கூடாது, இல்லை நீங்கள் ரோட்டில் கவனமாக இருக்கணும், இந்த கவனக்குறைவுனால சில இடங்கள்ல ஆக்சிடென்ட் ஆகும், அதனால அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகிற இடங்கள், அதிகமாக வாகனங்கள் மோதக்கூடிய இடங்கள், அதே மாதிரி சந்திப்பு இருக்கிற இடங்கள், ஸ்கூல், காலேஜஸ்ஸு, ஹாஸ்பிட்டலு, இங்கெல்லாம் மக்கள் கிராஸ் ஆகிற இடத்துலலாம் இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸை போடுறாங்க. இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ்ன்ற ஃபார்மேட்டு முத முதல்ல எங்கே உருவாச்சு அப்படின்னா America வில் தான். 1920ல இதுக்கான கண்டுபிடிப்பு நடந்திருக்கு. இதை வந்து அங்கே இருக்கிற பைபாஸ் ரோட்டில் அண்டு நார்மலாக இருக்க சாலைகளில் போடாமல் குறிப்பாக பைபாஸ் ரோட்டில் மட்டும் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1950களில் Newjersey டர்ன்பைக் அத்தாரிட்டி, அதாவது முதலாவது பெரும் அமைப்பாக ரம்பிள் ஸ்ட்ரைப்ஸை சீரமைக்க உதவுச்சு. அதுக்கப்புறம் 1970கள்ல இருந்து எல்லா நாட்டிலையுமே அதிகமாக பயன்படுத்துறாங்க. குறிப்பாக இந்தியாவில் இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ்னால நிறைய யூஸ் இருக்கு. இதனால காஸ்ட் ரொம்ப கம்மி, இதுக்கு ரொம்ப பெரிய செலவு கிடையாது. அதே மாதிரி இதால யூசேஜ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஸ்பீடை கண்ட்ரோல் பண்றதாகட்டும், ஒரு டிரைவருக்கு இண்டிகேஷன் கொடுக்கறதாகட்டும், ஒரு இதை வந்து நம்ம ஊர்ல ஜீப்ரா கிராசிங்க்கு பதிலாக இதையும் யூஸ் பண்றாங்க. ஸோ வெரி ஹெல்த்தி இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ இது நாள் வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல. ஸோ இது ஏதோ சும்மா போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இப்போ அதுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கிறது ரொம்ப நல்லா இருக்குல்ல. Thank you.